இன்றைக்கி வந்து பெட்ரோல் பங்கு இன்றைக்கி வந்து பெட்ரோல் பங்கில் படுத்தாச்சுங்க. நாலரை மணிக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்றும் முடியல, கண்ணெல்லாம் பார்க்க வழி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டு மூஞ்சிக்கு நேராகவே அடிக்கிறானுங்க. அதனால் சரின்ட்டு பெட்ரோல் பங்க் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கேட்டு படுத்துட்டு காலைல ஒரு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்ப வேண்டியதுதான். சரிங்களா? குட் நைட், காலைல மீட் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கங்கள். நம்ம வந்துங்க நைட்டு நாலரை மணிக்கு வந்து இந்த பெட்ரோல் பங்கில் படுத்துருந்தோம். இதுங்களா பங்கு? இந்த பெட்ரோல் பங்கில் தான் நைட்டு வந்து படுத்திருந்தோம். இப்போ கிளம்பியாச்சு. மணி வந்து எட்டாச்சு. வண்டிக்கு டேங்கை இங்கேயே ஃபுல்லாக பண்ணிடலாங்க. ஃபுல் பண்ணிட்டுங்க நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான். இப்போ அடுத்தது நம்ம போய் ஆல்ட்டு போடுறது ஆக்ரா. ஆக்ராவில் ஆல்ட்டு போயிட்டுங்க. அப்புறம் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சுன்னா நம்ம வந்து உத்தரகாண்ட் போக போகிறோம். சரிங்களா? வீடியோ எதுவுமே இன்னும் எடிட்டிங் பண்ணல. அநேகமாக நாளைக்கு கண்டிப்பாக எடிட்டிங் பண்ணிடுவேன். சரிங்களா? எடிட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரி, இப்போ ரைடு ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஆ பார்த்துக்கோங்க. ஆ நல்ல மனுஷங்க. நைட்டு வந்து கேட்ட காலைல பத்து நாலரை மணிக்கு கேட்டோன்னே படுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. இங்கே தான் படுத்திருந்தேன். வேறு நம்ம வண்டி வரும், வண்டி இங்கே நிற்கிது. சரி, கிளம்பலாமா? நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சு. பெட்ரோல் அடிச்சுட்டுங்க நம்ம அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ம் ஐயா சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் ஆ பையா ஸ்கேனர்
ये है।
ஆ
ये क्या कैमरा?
ஆ கேமரா.
ये काय की लोकेशन दिखाता?
क्या?
ये काय की लोकेशन दिखाता?
ஆ லொக்கேஷன். ஆ சரிங்க, பெட்ரோல் அடிச்சாச்சு, நம்ம கிளம்பலாம். இன்னும் கரெக்டாக நம்ம ஓட்ட வேண்டியது ஆயிரம் கிலோமீட்டர் இருக்குங்க. அது கீழே அடிவாரத்து வரைக்கும். மேலே மலையில் ஓட்டுறதெல்லாம் இருக்குல்ல, மலையில் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டுவோம்.
காலை நாலரை மணி வரைக்கும் ஒன்றும் சமாளிக்க முடியலைங்க. அந்த மூணு மணிக்கு மேலே வண்டி ஓட்டலைங்க. ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தான் ஓட்டியிருப்பேன். அதுக்கு எனக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ஓட்டுறதுக்குமே வந்து நாலு ட்ரிப்பு டீ கடையில் வந்து நிறுத்தி நிறுத்தி டீயை சாப்பிட்டு டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஓட்ட வேண்டிய மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் சரி நீ இது கதைக்காகாத கம்முன்னு படுத்துறது நல்லதுன்ட்டு கம்முன்னு படுத்துட்டேங்க. கம்முன்னு படுத்துட்டேன். எதுக்கு போயிட்டு தொந்தரவு பண்ணிகிட்ருக்கணும்னு. நம்ம ரூட்டை மாற்றி போயிட்டுருக்கோமா இல்லை இந்த ரூட்டில் தான் வந்தோம்? ஆமாங்க, நம்ம தான் ரூட்டு போ வந்த ரூட்லேயே போயிட்டுருக்கோம் மறுபடியும். ஸோ வந்த ரூட்லேயே போயிட்டுருக்கோம் நம்ம. அது பெட்ரோல் பங்க் இந்த பக்கத்தில் இருந்து தானே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கத்தில் இருந்தனால நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி தானே நைட்டு வந்தோம். நைட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி தான் உள்ளே பெட்ரோல் பங்க்குள்ள உள்ளே போனோம். காலங்காத்தாலே ஸ்டக் ஆகுதே, என்னன்னு தெரியலையே என்னன்னு தெரியலையே தெரியலையே. காலங்காத்தால மேகமூட்டம் வேறு ஒரு மாதிரியாக இருக்குது. ம் சரி பார்ப்போம், என்னன்னு தான் பார்த்துருவோம். என்ன தயார போகுதுப்பா. ஓ இது ஆமாம் கரெக்டு தான். நம்ம இந்த ரோட்டில் தான் உள்ளே இறங்கி தானே திரும்பணும். பைபாஸ் வேலை செஞ்சுட்டு தானே இருந்தாங்க. இன்ன வரைக்குமே பெட்ரோல் வந்து நம்ம வந்து கிளம்புனதுலேருந்து இன்ன வரைக்குமே வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தாச்சுங்க. இப்போ காலையில் அடித்ததோடு சேர்த்துங்க, காலைல அடித்ததோடு சேர்த்து மூவாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்குது. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு ஒரு ஆயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ஒரு ஆயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இன்ன வரைக்கும் செலவாயிருக்குதுங்க.
ஆனால் நம்ம உருப்படியாக சாப்பிட கிடையாதுங்க, அது வேணால் உண்மைதாங்க. ரெண்டு நாள் ரூம் எடுக்க கிடையாது, உருப்படியாக சாப்பிட கிடையாது. ஆனால் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகிருக்குது. சாப்பிட்டது முந்தானி கா காலையில் மூணு பூரி சாப்பிட்டது, நேற்று காலைல ரெண்டு வடை ஒரு இது சாப்பிட்டது. இந்த மாதிரி சாப்பிடாம வண்டி ஓட்டிகிட்டு இருந்தால் என்னத்துக்கு ஆகுறது? மலை ஏறிடுவோமா? ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு இடத்த பார்த்துங்க, என்ன ஒரு க ஏதோ ஒன்று சாப்பிட்றணுங்க. இல்லைன்னா ரொம்ப இதாக போயிடும், சிக்கலில் மாட்டிடும். சாப்பிடாம இருந்தால் சிக்கலில் மாட்டிடும். ஏன்னா நம்ம வெளியூர் வந்திருக்கோம், நம்ம நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நம்ம தான் பார்த்தாகணும். இங்கேருந்து ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவங்கள பார்க்க சொல்ல முடியாதுல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். நைட்டு ரோடு வந்து நல்லா இருந்திருந்ததுன்னா அந்த நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு ஓட்டிகிட்டு வந்தோம் இல்லைங்களா நைட்டு, அந்த மாதிரி ரோடு இருந்திருந்ததுன்னா நைட்டு தூங்கியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இருந்ததுங்க அந்த நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டருமே. இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக தூங்கியிருக்கவே மாட்டேன். ரோடு ஒரு அறுபது அறுபது எண்பது கிலோமீட்டருக்கு ரோடு போட்டு நம்ம ஓட்டு வாங்கி எடுத்து பிடிச்சி அது வருஷம் வருஷமாக அப்படி தான் இருக்குங்க. எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, மழை காலத்தில் மறுபடியும் பிடிங்கிட்டு போயிடுதாமா, என்ன பண்ணுறது, அந்த மாதிரி இருக்குது. கேமரா வந்து நல்லா வீடியோ நல்லா எடுக்கிறேன்னா என்னன்னு தெரியல. நீங்களும் பார்க்குறீங்க, நானும் பார்த்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி பார்ப்போம் எப்படி தான் இருக்கிற வீடியோ. சரியா? பஸ்ஸை ஒருத்தன் மே மேலே ஏற்றிட்டே போயிட்டானுங்க, தலை மேலே ஏற்றிட்டு போயிட்டான் பாவம். ஆனால் அப்போ தான் நடந்திருக்குங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்குது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்தோன்னே நமக்கு ஸ்டன் ஆகிடுச்சு. நம்மளே நைட்டு ஒரு மா பாம்பு மேலே ஏற்றிட்டோம். பாம்பு மேலே ஏற்ற கிடையாது, பாம்பு சுருண்டு படுத்து கிடந்தது, நம்ம டக்குன்னு கட் பண்ணிட்டோம். அது தலையை ஒட்டின மாதிரியா இல்லை வாலை ஒட்டின மாதிரியா வண்டி சல்லுன்னு கிராஸ் ஆகிடுச்சு.
பூரா மலைப்பகுதி கில்ஸ் ஏரியாங்க. நம்ம நைட்டு வந்தது பூரா கில்ஸ் ஏரியா. ஆமாம், போ போன வருஷம் ட்ரிப்பு அந்த லடாக் வீடியோ வந்தோம் இல்லையா, அதில் வந்து நாலாவது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாலாவது வீடியோவா, ஒன்று ரெண்டு மூணு, ஆ நாலாவது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வேணால் நான் இதில் கொடுத்துட்றேன், நீங்கள் பாருங்கள். பயங்கரமாக இதாக இருக்குது. இங்கே இது மத்திய பிரதேசமா? நைட்டு வந்ததுனால ஒன்றும் தெரியலைங்க. கிலோமீட்டர் சூப்பராக இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. காலை நேரத்தில் வண்டி ஓட்டணும், அதுதான் வந்து நல்லா இருக்க மாட்டேங்குங்க. ஆனால் முந்தானத்துக்கு பத்தே முக்காலுக்கு வண்டி எடுத்தோம் இல்லைங்க, அன்னைக்கு வண்டி நல்ல இதாச்சுங்க. ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் நூறு கிலோமீட்ரு, மணிக்கு ஒரு அறுபத்தஞ்சி கிலோமீட்ரு ரீச் ஆகி போயிட்டே இருந்தோம் நம்ம. இதுவும் பார்த்தீங்கன்னா அதிகாலை அஞ்சு மணிக்கு போய் சேர்ற மாதிரி காட்டுது. இருபத்தி ஒரு மணி நேரம் காட்டுது, இருபத்தி ஒரு மணி நேரம் காட்டுது. ஆனால் இப்போ அந்த ஆயிரம் கிலோமீட்ரு ஓட்டுறதுக்கு சரி பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போங்க. ஆ ஒரே ஸ்டோக்கை அடிச்சிடலான்னா அடிச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே இதாக போய் அரிகுவாத்தில் போய் குளிச்சுக்கலாம், கங்கை நீரில் போய் நம்ம குளிச்சுக்கலாம். ரூம் கீம் எதுவும் போடாமல் ஒரே ஸ்டோக்காக வேணால் அடிச்சிடலாம். பார்ப்போம் சாயந்தரத்துக்குள்ளே எத்தனை கிலோமீட்ரு ஓட்டுறோமோ அதை வச்சு தானே கணக்கு. தூக்கம் எதுவும் வராமல் இருந்தது அப்படின்னா சல்லுன்னு ஒரே ஸ்ட்ரோக்கு ஆயிரம் கிலோமீட்ரு அடிச்சிட வேண்டியதாங்க. ஆனால் வண்டிக்கு இன்ஜின் ஆயில் வேறு மாற்றணுங்க. ஆயிரம் கிலோமீட்ரு அடிச்சிட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்ரு ஓட்டிடுற மாதிரி தெரியும். அதனால் இன்ஜின் ஆயிலை கேரண்டியாக வந்து மாற்றி ஆகணும். அது மாற்றுறதுக்கு அரிவாத்திலே மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். அரிவாத்தில் நல்ல ஒரு கடையை பார்த்துங்க, அங்கே மாற்றிக்கிற வேண்டியதான். இல்லை போகிற ஜான்சினா ஜான்சினா ஆக்ராவில் ஆக்ராவில் கூட மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். ஆக்ராவில் மாற்றுறதுனால வேஸ்ட்டு தான். ஆக்ராலாம் தாண்டி போய்க்கலாம். ஆக்ராவில் வேணால் ஆயில் வாங்கிக்கலாம். வாங்கி வச்சுட்டு அங்கே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் ஆயில் மாற்றிக்கலாம்.
ஒரு இந்த ட்ரிப்புங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்கேங்க. ஏகப்பட்ட பிரச்சனைங்க திருப்பூரில். கம்பெனிக்காரங்க கம்பெனிக்காரங்கிட்டேருந்து பணம் வர மாட்டேது, வாங்கின பக்கம் கொடுக்க முடிய மாட்டேது, ஒரு பக்கம் பணம் வர வேண்டி இருக்குது, அதுவும் வர மாட்டேது. ஏகப்பட்ட சிக்கலை மாட்டிட்டாங்க இந்த ட்ரிப்பு. சிவபெருமானை அவன் சிக்கலை பார்த்து சிக்கலை இருந்துட்டு தான் நம்ம பண்ணிட்டு தான் வர்றோம். பார்ப்போம், ஏதோ ஒரு அருள் உருள் காட்டுவார். அப்படியே தூக்கம் கண்ணை சொக்குதுங்க, தூக்கம் முடியல. ஏன்னா மழை வேற தூறுறது, மழை வந்துடுமா? இல்லை எதுவும் எடுத்து போடுறேன்னா கூட இப்போயே போட்டுடலாம். உங்கள் ஏழை ஆக்க முடியாது. அப்படியே தூக்கங்க பயங்கரமாக இருக்குது வருது. இன்னும் ஒரு இன்னும் நானூறு கிலோமீட்ரு ஓட்டிட்டோம்னா அப்புறம் நமக்கு பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா? நம்ம அப்புறம் சல்லு சல்லுன்னு போயிடலாம். இது ஒரு மனிதனுக்கு சாப்பாடு தூக்கம் அது ரெண்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அவன் மனிதன் வந்து நல்லா இருப்பான். சாப்பாடு இருந்து தூக்கம் இல்லாமல் இருந்து, தூக்கம் இருந்து சாப்பாடு இல்லாமல் இருந்ததுன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் நம்ம வண்டியை வெளியில் எடுத்துட்டோம்னா சாப்பாடு எதிர்பார்க்க போகிறதில்ல, தூக்கத்தை தான் எதிர்பார்ப்போம். அந்த தூக்கம் சரியாக இல்லைங்கும்போது ரெண்டு நாளும் சரியான தூக்கம் இல்லைங்க. ரெண்டு நாளுமே பெட்ரோல் பங்கில் தான் படுத்திருந்தோம்மா நம்ம. பூரா வந்து அந்த குளிருக்கு ஒன்றும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை, சரியில்லை, தூக்கம் சரியில்லை. ஆமாம், ஒன்றுமே வந்து எப்படி பேசுகிறேன்னு தெரில. பாருங்க, மாடு போல் இங்கே மாட்டுக்கு ஹார்ன் அடிக்கணுங்க இந்த ஊரில். மத்திய பிரதேசத்தில் மாட்டுக்கு வந்து ஹார்ன் அடிக்கணும். ஏதாச்சுன்னா பரவாயில்லைங்க, நைட்டு படுத்து கிடந்து பாருங்க அத்தனை மாடு. அதில் ஒரு மாட்டு மேலே லாரியை வேறு ஏற்றி விட்டானுங்க. எந்த லாரி டிரைவர்னு தெரில. பா பூலா வந்து மழை மழை பெஞ்சு எல்லா பக்கத்துலையும் பச்சை பச்சைன்னு இருக்குங்க. இடம்லாம் அருமையாக இருக்குது. நம்ம இமயமலை பயணம் வந்து நல்லா சிறப்பாக போயிட்டுருக்குது. எந்த இதனால் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா காசு பிரச்சனையான காசுனால பிரச்சனை வந்தது, மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை. நீட்டாக போயிட்டுருக்குது. நாலாவது நாள் இன்னும் ரெண்டு நாள் ஆயிரும். நம்ம வந்து மலை ஏறுறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆயிரும். இமயமலை ஏறுறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் எப்படி இருக்குது, இமயமலை ஏற்றங்கள் எப்படி இருக்க போகுது, இமயமலையில் நீ நிலச்சரிவுகள் அந்த மாதிரி எதுவும் இருக்குதா இல்லை எப்படி என்னன்னு தெரியல. ஏன்னா இங்கேயே மழை வந்து இந்த ஊற்று ஊற்றுங்கும்போது அங்கே எப்படி இருக்கும், அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அதை பார்க்கணும். மற்ற எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அது பாட்டுக்கு போயிட்டுருக்குதுங்க. காசு பிரச்ச காசு பிரச்சனையை தவிர மற்ற எல்லாம் நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்க, இங்கே ஒரு கன்றுக்குட்டி அடிபட்டு கிடக்குதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி தாங்க அடிபட்டு அடிபட்டு கிடக்குது, பாவுங்க. நடு ரோட்லேயே படுத்து கிடக்குதா. லாரிக்காரன் வர்ற ஸ்பீடு, இப்போ நம்ம வர்ற ஸ்பீடுக்கே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. லாரிக்கார ஸ்பீடெலாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? யோசனை பண்ணி பாருங்கள். அப்படியே லாரிக்காரங்களாம் ஏறி எக்ஸலேட்டரில் ஏறி காலை வைப்பாங்களாட்டுக்குங்க. அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு வராங்க. ஆனால் நைட்டு அந்தளவுக்கு ட்ராவல்ஸ் போயிட்டு இருந்தோம் இல்லைங்க லாரி. இப்போ பாருங்க, லாரி ஏதோ ஒன்று ரெண்டு தான் போயிட்டுருக்கு. இல்லை அது இது போய் சேர்கிற இடத்துக்கு போயிடுச்சுங்களா, இல்லை எல்லாம் விடிய விடிய ஓட்டிகிட்டு ரெஸ்ட்டு போடுறது சாப்பாடு செய்கிறதுக்கு நிறுத்திட்டாங்களான்னு தெரியல. நம்ம என்னடான்னா நீ காலையிலேருந்து வண்டி நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேலே போக மாட்டேதுங்க வண்டி வேறு. காலையிலேருந்து இன்னும் நூறு கிலோமீட்டர் ஓட்டலைங்க. எட்டு மணிக்கு எடுத்த வண்டி மணி எத்தனை ஆச்சு? பதினொன்றரை ஆச்சுங்க. ஒம்பது பத்து பதினொன்று. அதான் அங்கே வந்து ஃபோன் வந்தது இல்லைங்க, திருப்பூர்லேருந்து ஃபோனு அஞ்சு ஆறு பேர்த்துக்கிட்ட பேசினேன். அதிலே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்து பக்கமாகி போச்சு. அப்புறம் லாரி டிரைவர் வந்து ஃபோட்டோ எடுக்க அதை எடுக்கணும்னு அது பேசிட்டு இருந்தனால அங்கே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இப்போ இந்த டீ கடையில் வந்து உட்காந்து அரை மணி நேரம் உட்காந்துட்டேன். தூக்கம் கண்ணை சொக்குதே.
இதுக்கு தான் நைட்டு ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டக்கூடாதுங்கிறது. வண்டி ஓட்டலாங்க, நைட் நேரத்தில் வண்டி ஓட்டலாம். எப்போ ஓட்டலான்னா நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் போகிறோம், ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் இருக்குது, ஒரே ஸ்டோக்காக வீட்டுக்கு போயிடலாம், இடையில ரூம் எடுத்து தங்க வேண்டாம் அப்படின்னா நம்ம வண்டி ஓட்டலாம். ஆனால் நம்ம போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், ரிட்டர்ன் மறுபடியும் திரும்பி வரணும். நம்ம இந்த அளவுக்கு வண்டி ஓட்டினோம்னா நம்ம எப்படி வந்து இது பண்ணுறது? ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ ஐயோ, ஆனால் காலைல நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தாங்க வண்டி எடுத்தேன். எட்டு இருபதுக்கு வண்டி எடுத்தேன். நல்லா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தான் வண்டி எடுத்தேன். சரி, இன்றைக்கி ஒரு நான் பகலில் எப்படி இருந்தாலும் ஒரு அறநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டோம்னா அப்புறம் நானூறு கிலோமீட்டர் தான் இருக்கேன். நைட்டு ஏதோ ஒன்று பண்ணி ஓட்டிக்கலாம். ஓட்டிட்டு காலையில் போய் உத்தரகாண்ட்லேயே வந்து நம்ம ஹரித்வாரத்தில் வந்து ரூம் போட்டுக்கலாம். ஹரித்வாரத்தில் போய் ரூம் போட்டுக்கலான்னு ஐடியா பண்ணேன். ஆனால் நடக்கிறது பூரா இப்படியே தான் நடக்குது. ஸோ இந்த மலைப்பகுதியை பாருங்கள். பாருங்கள், அந்த மலை மேலே ஒரு கோயில் இருக்குதுங்க. மலை மேலே ஒரு கோயில் இருக்குது பாருங்க. எப்படி போகிறதுன்னு தெரில. இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அடாடா, பூரா மாடு மேயுதுங்க. எத்தனை மாடு மேயுதுன்னு பாருங்க. அங்கே இங்கே நின்று மேய்ஞ்சிட்டு இருக்குது. மழை வேறு தூருதே. அந்த வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அந்த மூணு நாளாக நானும் பார்க்குறேங்க. இந்த கோபுரம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாவே சரி நல்ல ஒரு இதாக ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு பார்த்தா இந்த மாதிரி தான் மழை வந்து மழை வந்து கெடுத்து போடுது. ஐயா கபடி மழை தூறுதே மழை தூறுது. இதை போட்டுக்கலாமா, அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ டீ கடைக்கு போனால் அந்த டீ கடையிலேயும் இந்த பாலித்தீன் கவர் வாங்குறதுக்கு மறந்துட்டேன் பாருங்கள். இருங்க, ஏதோ ஒரு இடத்துல நிறுத்தி அந்த கவரை போட்டுக்கலாங்க. ஏன்னா வானம் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஒரு கவரை போட்டோம்னா இதாக இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. மழை நிற்கிது, மழை வருது, மழை நிற்கிது வருது. இப்படியே இருந்தால் என்னதாங்க பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னங்க போங்க. காலையில் இன்றைக்கி என்ன ஆறு மூஞ்சில் முழிச்சேன்னு தெரில. முழிச்ச மூஞ்சி சரியில்லையா, இல்லை வண்டி எடுத்த டைம் சரியில்லையா?
காலையிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்ட முடியலைங்க. என்ன ஐயையோ, இப்படி இருந்தால் எப்படி போய் நம்ம சேர்றது? ஒன்று தூக்கம் வந்துடுது, இல்லைன்னா மழை வந்துடுது, இல்லைன்னா ஊரில் திருப்பூர்லேருந்து ஃபோன் வந்துடுது. என்ன தான் பண்ணுறது? ம் இல்லை கேட்குறேன், இல்லை என்ன தான் பண்ணுறதுக்குன்னு ஒரு வழியும் இல்லாமல் இருக்குது இப்போ. ஏன்னா ம் என்ன சூழ்நிலைன்னு ஒன்றும் புரிய மாட்டேதுங்க. நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படி நம்ம வீடியோ எடுத்து போட்டாலும் ரீச் ஆக மாட்டேது. அதான் என்ன காரணம்னு தெரிய மாட்டேது. ஆனால் டெய்லி கம்பல்சரி டெய்லி வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வீடியோ போட்டால் எப்படி? தப்பு போல் நம்ம மேலே வச்சுட்டு மக்களை சொல்லக்கூடாது. நம்ம என்ன ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, இந்த இடத்த ப மழை கண்டிப்பாக பெஞ்சிட்ருக்காட்டுக்குங்க அந்த பக்கம். ஆமாம், மழை பெஞ்சிட்ருக்குது. இன்னும் அடுத்தது எங்கே நிறுத்த போகிறோம்னு தெரில. ஏதோ ஒரு புண்ணியவான்னு ஒரு இடத்த காமிச்சார், இங்கே நிறுத்துங்க இங்கே நிறுத்துங்க அப்படின்னாரு. அங்கே நிறுத்திட்டு ஒன்றுக்கு இருந்துட்டு வரக்குள்ளே மழை நின்று வச்சு. ஐயோ ஐயோ, என்ன தான் பண்ணுறேன்னு ஒன்றும் புரியல. சரி பார்ப்போம். அந்த போது மழை துளியே இல்லை. இந்த இயற்கையே சூப்பராக வழிகாட்டுதுங்க. பச்சை பச்சைன்னு இருக்குதுங்க வயல்வெளி. ஆகா. நம்ம என்னன்னா இனிமேல் வந்துங்க நான் முடிவு பண்ணிட்டேங்க, திருப்பூரில் என்ன நடந்தாலும் சரி, என்ன ரெண்டே பேர்த்துக்கு தான் பதில் சொல்லணும், ஏதோ ஒன்று பண்ணி சொல்லிக்கலாம். நம்ம நீ வந்து ஒரு பெரிய பிளான் ஒன்று வச்சுருக்கேங்க, நீ அதை வந்து நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணுங்க. அதை பண்ண முடியுமா என்னங்கிறது தெரியல, அது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு தெரியல. ஆனால் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக வந்து அந்த இதெல்லாம் பண்ணிடுவேன். அதுக்கு ஒரு நோட்டு வச்சு எழுதி அதுக்கப்புறம் தான் அந்த இதெல்லாம் போக முடியுங்க. ஏன்னா அத்தனை இருக்குங்க. அது அதை பார்த்து அந்த வரலாறுலாம் படிக்கணும், படித்து அதை நம்ம வீடியோவில் சொல்கிறதுக்கு வாய் வரணும், ஏகப்பட்டது இருக்குங்க. பாப்பா எப்படின்னு பார்த்துட்டு அது சூட்டை பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம இந்த இமயமலை பயணத்தை முடிச்சுட்டு அடுத்தது அதில் தாங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஆண்டவன்கள் வழியை காமிச்சா பரவாயில்ல, ஒரு வழியும் காட்ட மாட்டேங்கிறாங்களே, அதுதான் பெரிய.
சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோ வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நாக்பூர்லேருந்து தாண்டி வந்த வீடியோ மட்டும்தான் இருக்குங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இருந்த மூணு வீடியோ தான் அழிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Tiruppur suresh. காத்திருங்கள் அடுத்த வீடியோ வரை. வீடியோ வர வரைக்கும் மீண்டும் சந்திப்போம். உங்கள் சுரேஷ்.